Hello friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இம்பார்ட்டன்ட் G K questions பார்க்கலாம். டாடா இரும்பு எஃகு தொழிற்சாலை தொடங்கப்பட்ட ஆண்டு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு. இந்திய அரசியல் நிர்ணய சபையால் இந்திய அரசியல் அமைப்பு உருவாக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு. இந்திய அரசியல் அமைப்பு சட்ட வரைவு குழு தலைவர் யார் பார்த்தீங்கன்னா டாக்டர் பி ஆர் அம்பேத்கர். இந்திய அரசியல் அமைப்பினுடைய தந்தை என அழைக்கப்படுபவர் பார்த்தீங்கன்னா doctor B A B R Ambedkar. இந்திய அரசியல் நிர்ணய சபையால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆண்டு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஜனவரி ரெண்டு. ஸ்வீஸ் என்ற இலத்தீன் சொல்லினுடைய பொருள் வந்து நகர அரசில் வாசி வசிப்பவர். யாருடைய கூற்றுப்படி அரசியலமைப்பு சட்டப்பிரிவு முப்பத்தி ரெண்டு இந்திய அரசியலமைப்பினுடைய இதயம் மற்றும் ஆன்மா ஆகும்? Doctor B R Ambedkar. Sarkaria குழுவினை நியமித்தவர் யார்? ஆன்சர் வந்து இந்திரா காந்தி. இந்தியாவில் உற்பத்தி செய்யப்படுகின்ற பண்டங்கள் மற்றும் பணிகளின் அங்காடி மதிப்பே இந்தியாவினுடைய ஜிடிபி என அழைக்கப்படுகிறது. மனித மேம்பாட்டு குறியீடு என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு பாகிஸ்தானினுடைய டேஷ் என்ற பொருளியல் அறிஞரால் அறிமுகப்படுத்தப்பட்டது. முஹஹப் உல் ஹிக். வெற்றியின் நகரம் என்று அறியப்படும் விஜயநகரம் டேஷ் டேஷ் ஆகிய இரண்டு சகோதரர்களால் கர்நாடகத்தின் தென் பகுதியில் நிறுவப்பட்டது. ஆன்சர் வந்து ஹரிஹரர் புக்கர். துளுவ வம்ச அரசர்களுள் மிகவும் போற்றுதலுக்குரியவர் யார் பார்த்தீங்கன்னா கிருஷ்ணதேவராயர். கிழக்கு கர்நாடகத்தில் துங்கபத்ரா நதியின் கரையில் இருந்த விஜயநகரம் இருந்த இடம் தற்போது டேஷ் என அழைக்கப்படுகிறது. ஆன்சர் வந்து ஹம்பி. கிருஷ்ணதேவராயர் அமுக்த மால்யதா அப்படின்ற காவியத்தை டேஷ் மொழியில் இயற்றினார். ஆன்சர் வந்து தெலுங்கு. இந்தியாவில் முகலாய பேரரசை நிறுவியவர் யார் பார்த்தீங்கன்னா ஜாகிருதீன் முகமது பாபர். ஹுமாயூன் இயற்கை எய்திய பின்னர் அவருடைய பதினான்கு வயது மகன் டேஷ் அரசராக முடிசூட்டப்பட்டார். ஆன்சர் வந்து அக்பர். சமீபத்தில் நடத்தப்பட்ட ஈரானினுடைய அதிபர் தேர்தலில் யார் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் வந்து இப்ராஹிம் ரைசி. உலகின் மிக நீளமான தி ஃபிர்மினா கேபிள் என்ற கடலுக்கடியில் செல்லும் கேபிளை டேஷ் நிறுவனம் உருவாக்கியுள்ளது. ஆன்சர் வந்து கூகுள். உலகிலேயே மூன்றாவது பெரிய வைரக்கல் ஆயிரத்தி தொண்ணூற்றி எட்டு கேரட் எங்கு கண்டறியப்பட்டுள்ளது? ஆன்சர் வந்து போஸ்வானா. தற்போது இலங்கையில் சூரிய ஆற்றல் மூலம் எரிசக்தி உற்பத்தி அதிகரிக்கும் வகையில் சுமார் ரூபாய் எழுநூற்றி நாற்பது கோடி கடனை எந்த நாடு வழங்கியுள்ளது? ஆன்சர் வந்து இந்தியா. சுவிஸ் வங்கிகளில் டேஷ் தொகையை இந்தியாவில் உள்ள தனிநபர்களும் இந்திய நிறுவனங்களும் சேமித்து வைக்கப்பட் வைத்துள்ளதாக அந்நாட்டின் தேசிய வங்கி அறிக்கை அழிவிட வெளியிடப்பட்டுள்ளது. ஆன்சர் வந்து ரூபாய் இருபதாயிரத்தி எழுநூறு கோடி.
தற்போது ஜெர்மனியில் சுமார் டேஷ் ஆண்டுகள் பழமையான ஓவியம் குப்பை தொட்டியில் கண்டுபிடிக்கப்பட்டது. ஆன்சர் வந்து முந்நூற்றி ஐம்பது ஆண்டுகள். ஈரானுக்கு புதிய உணவு செயற்கைக்கோளான கனோபஸ் வியை வழங்கிய நாடு எது? ஆன்சர் வந்து ரஷ்யா. தற்போது வடக்கு மற்றும் கிழக்கு மாநிலங்களில் நாட்டின் எல்லையை இணைக்கும் பன்னிரண்டு புதிய சாலைகளை தொடங்கி வைத்தவர் யார்? ஆன்சர் வந்து ராஜ்நாத் சிங். திடப்பொருள் திரவமாக மாறும் நிகழ்வு எது? ஆன்சர் வந்து உருகுதல். திரவம் வாயுவாக மாறும் நிகழ்வு பார்த்திங்கன்னா ஆவியாதல். திடப்பொருள் வாயுவாக மாறும் நிகழ்வு பார்த்திங்கன்னா பதங்கமாதல். வாயு திரவமாக மாறும் நிகழ்வு பார்த்திங்கன்னா குளிர்தல். திரவம் திடப்பொருளாக மாறும் நிகழ்வு பார்த்திங்கன்னா உறைதல். வாயு திடப்பொருளாக மாறும் நிகழ்வு பார்த்திங்கன்னா படிதல். டேஷ் டிகிரி செல்சியஸ் வெப்பநிலைக்கு ஒரு பொருளை வெப்பப்படுத்தும் போது கதிர்வீச்சானது மங்கிய சிவப்பு நிறத்தில் நமது கண்களுக்கு தெரிய ஆரம்பிக்கிறது. ஆன்சர் வந்து ஐநூறு டிகிரி செல்சியஸ். பொருளில் ஏற்படும் இயற்பியல் மற்றும் வேதியியல் நிகழ்வுகளில் உருவாகும் வெப்ப ஆற்றலின் மதிப்பினை கணக்கிடும் முறை பார்த்திங்கன்னா வெப்ப அளவியல். பொருள் ஒன்றினால் ஏற்கப்பட்ட அல்லது இழக்கப்பட்ட வெப்பத்தினை அளவிட பயன்படுத்தப்படும் உபகரணம் எது பார்த்திங்கன்னா கலோரிமீட்டர். பொருள் ஒன்றில் மின் துகள்கள் இருப்பதை கண்டறிய பயன்படும் அறிவியல் கருவி பார்த்திங்கன்னா நிலை மின்காட்டி. தங்க இலை நிலை மின்காட்டியை வடிவமைத்தவர் யார் பார்த்திங்கன்னா ஆப்ரஹாம் பென்னட். ஈல் என்ற ஒரு வகையான விலாங்கு மீன் டேஷ் வாட்ஸ் அளவுக்கு மின்சாரத்தை உருவாக்கி மின் அதிர்ச்சியை ஏற்படுத்தும். ஆன்சர் வந்து அறுநூற்றி ஐம்பது வாட்ஸ். மின் ஆற்றலை சேமித்து வைக்கும் சாதனம் பார்த்திங்கன்னா மின்கலம். மின்சாரம் செய்ய பாயும் பாதையானது எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஆன்சர் வந்து மின்சுற்று. பொருள்கள் ஒன்றையொன்று விலக்கவோ அல்லது ஈர்க்கவோ தேவையான அடிப்படை பண்பை பெற்றிருக்கும் துகள் வந்து மின் துகள்கள். மின் அழுத்தத்தின் அலகு பார்த்திங்கன்னா வோல்ட். தாமஸ் ஆல்வா எடிசன் ஒளிப்பதிவு சாதனத்தை கண்டுபிடித்த ஆண்டு பார்த்திங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஏழு. இருபது ஹெட்ஸுக்கு கீழே அல்லது டேஷ் ஹெட்ஸுக்கு மேலே உள்ள ஒலியை மனிதர்களால் கேட்க முடியாது. ஆன்சர் வந்து இருபதாயிரம். இருபது ஹெட்ஸுக்கும் குறைவான அதிர்வெண் கொண்ட ஒலி குற்றொலி அல்லது இன்ஃப்ராசோனிக் ஒலி என்று அழைக்கப்படுகிறது. ஒரு வௌவால் டேஷ் ஹெட்ஸை விட அதிக அதிர்வெண் கொண்ட ஒலிகளை கேட்க முடியும். ஆன்சர் வந்து இருபதாயிரம். காந்தங்கள் டேஷ் வகைகளாக வகைப்படுத்தப்படுகின்றன. ஆன்சர் வந்து இரண்டு. காந்தத்தினுடைய எந்த பகுதிகள் அதிக கவரும் பண்பினை உடையவை? ஆன்சர் வந்து முனைப்பகுதி. தங்கு தடையில்லாமல் தொங்கவிடப்பட்ட காந்தமானது எப்பொழுதும் புவியின் எந்தெந்த திசைகளை நோக்கி நிற்கும்? ஆன்சர் வந்து வடக்கு தெற்கு. டைனமோக்கள் மூலம் மின்சாரம் உற்பத்தி செய்ய டேஷ் பயன்படுகின்றன. ஆன்சர் வந்து காந்தங்கள். காந்த முனைகளை இணைக்கும் கோடு பார்த்திங்கன்னா காந்த அச்சு. சுமார் டேஷ் ஆண்டுகளுக்கு முன்பாகவே சீனாவில் ராக்கெட்டுகள் கண்டுபிடிக்கப்பட்டிருந்தன. ஆன்சர் வந்து எட்நூறு ஆண்டுகளுக்கு முன்பாக. இந்தியா தனது முதல் செயற்கைக்கோளான விண்ணில் செலுத்திய ஆண்டு பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து. விண்வெளிக்கு சென்ற முதல் இந்தியர் யார் பார்த்தீங்கன்னா ராகேஷ் சர்மா. அறுபத்தி நாலு கிராம் எடை மட்டுமே எடை கொண்ட உலகின் மிக சிறிய செயற்கைக்கோளின் பெயர் என்ன பார்த்தீங்கன்னா கலாம் சாட். இந்திய நாடு சந்திராயன் ஒன் என்ற செயற்கைக்கோளை விண்ணில் செலுத்திய ஆண்டு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்டு. டெல்லி சுல்தான்களின் காலகட்டத்தை அறிந்து கொள்ள டேஷ் என்னும் செப்பு நாணயங்கள் பயன்படுகின்றன. ஆன்சர் வந்து ஜிட்டல்.
கங்காதேவியால் இயற்றப்பட்ட நூல் வந்து பார்த்திங்கன்னா மதுரா விஜயம். தபகத் என்ற அரபிய சொல்லினுடைய பொருள் வந்து தலைமுறைகள் அல்லது நூற்றாண்டுகள். ராஜபுத் என்னும் சொல் வந்து ராஜபுத்திர அப்படின்ற சொல்லில் டேஷ் சொல்லிலிருந்து பெறப்பட்டது. ஆன்சர் வந்து சமஸ்கிருதம். மத்திய பிரதேசத்தில் அமைந்துள்ள காந்தாரியா கோவில் ஆகிய டேஷ் கட்டடக்கலைக்கு உன்னதமான எடுத்துக்காட்டுகளாகும். ஆன்சர் வந்து ராஜபுத்திரர்கள். ரக்ஷா பந்தன் அதாவது ராக்கி எனும் பண்பாட்டு மரபானது எவர்களுக்கு உரியது? ஆன்சர் வந்து ராஜபுத்திரர்கள். ஒரு சமய நம்பிக்கையாக இஸ்லாம் அரேபியாவில் உள்ள டேஷில் தோன்றியது. ஆன்சர் வந்து மெக்கா. பண்டைய சோழ அரசு டேஷ் ஆற்றின் கழிமுக பகுதியை மையமாக கொண்டிருந்தது. ஆன்சர் வந்து காவிரி. புகழ்பெற்ற ராஜராஜேஸ்வரம் கோவிலை பகதீஸ்வரர் கோயிலை தஞ்சாவூரில் கட்டியவர் யார்? ஆன்சர் வந்து ராஜேந்திர சோழன். நில வரியானது டேஷ் என அழைக்கப்பட்டது. ஆன்சர் வந்து காணிக்கடன். முத்துக்குளித்தலோடு தொடர்புடைய கொற்கை தொடக்க காலத்தில் யாருடைய துறைமுகமாகவும் தலைநகராகவும் இருந்ததாக கருதப்படுகிறது? ஆன்சர் வந்து பாண்டியர்கள். இந்தியாவில் முஸ்லிம்களினுடைய ஆட்சி யாரால் நிறுவப்பட்டது? ஆன்சர் வந்து முகமது கோரி. இந்தியாவில் முஸ்லிம்களின் ஆட்சி நிறுவப்பட்ட நூற்றாண்டு பார்த்திங்கன்னா கிபி பன்னிரெண்டாம் நூற்றாண்டு. மம்லுக் என்ற அராபிய வார்த்தைக்கு டேஷ் என்ற பொருள். ஆன்சர் வந்து அடிமை. குதுப் மினாரை கட்டி முடித்தவர் யார் பார்த்தீங்கன்னா இல்துமிஷ். அலாவுதீன் கில்ஜி தன்னை டெல்லியின் சுல்தானாக அறிவித்து கொண்ட ஆண்டு பார்த்தீங்கன்னா ஆன்சர் வந்து ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ஆறு. அடிமை வம்ச ஆட்சியை நிறுவியவர் யார் பார்த்தீங்கன்னா குத்புதீன் ஐபக். டேஷ் கிபி ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஆறில் பாபர் முகலாய அரசை நிறுவுவதற்கு வழிவகுத்தது. ஆன்சர் வந்து முதலாம் பானிபட் போர். டேஷ் இந்தியாவின் மீது சூறையாடலை நோக்கமாக கொண்ட திடீர் படையெடுப்புகளை பதினேழு முறை நடத்தியதாக கூறப்படுகிறது. ஆன்சர் வந்து கஜினி மாமுது. அமெரிக்க சுற்றுச்சூழல் பாதுகாப்பு அமைப்பினுடைய தண்ணீர் பிரிவு அலுவலக தலைவராக நியமிக்கப்பட்டுள்ள இந்திய வம்சாவளியை சேர்ந்தவர் யார் பார்த்தீங்கன்னா ராதிகா பாக்ஸ். உலகின் முன் முன்னணி தொழில்நுட்ப நிறுவனங்களில் ஒன்றான மைக்ரோசாஃப்ட் நிய நிறுவனத்தினுடைய தலைவராக நியமிக்கப்பட்டவர் யார் பார்த்தீங்கன்னா சத்யா நாதெல்லா. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.